இதெல்லாம் அதெல்லாம் சொல்லு.
ஸ்ரீமத் சுரக்காய் சுவாமிகளே நம. குருடி சரணம், திருவடி சரணம். அத்தனே போற்றி, அண்ணலே போற்றி, நித்தனே போற்றி, நிமலனே போற்றி, சித்தனே போற்றி, சித்த பிரசித்தனே போற்றி, சீலமாய சுரக்காய சுவாமிகளே போற்றி. ஓம் தாத்தா ஸ்ரீ தாத்தா சுரக்காய தாத்தா ஐயா தாத்தா ஆனந்த தாத்தா அருள்வாய் தாத்தா. ஓம் சாமி ஸ்ரீ சாமி சுரக்காய சாமி ஐயா சாமி ஆனந்த சாமி அருள்வாய் சாமி. ஸ்ரீமத் சுரக்காய சுவாமிகள் 600 ஆண்டுகள் வாழ்ந்திருக்கின்றார். அவர் நாராயணவனத்தில் ஜீவசமாதி அடைந்திருக்கிறார். இங்கே சென்னையிலும் பிரசித்த பெற்றிருக்கின்றார். அவருடைய அருளை பெறுவதற்கு அனைவரும் அவருடைய அருளை பெற வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கின்றேன். அவருடைய குரு பூஜை 122ஆம் குரு பூஜை இப்பொழுது நடைபெற்றது. அதன் மூலம் பலரும் பலனடைந்துள்ளார். ஆகவே தாத்தாவின் அருளை பெற அனைவரும் அந்த சென்னையிலும் இருக்கின்றது, பல இடங்களில் தாத்தாவின் கோயில் இருக்கிறது. அங்கு சென்று அனைவரும் பலனடையுமாறு இந்த நேரத்தில் தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டீர்கள். நன்றி, வணக்கம்.
ரெண்டு வார்த்தை பேசு. அது எங்கே?